வீட்லேயே கேசரி ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல வந்து 1/4 கிலோ ரவை எடுத்துக்கேன், 250 கிராமு. அதே கப்பில் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் எடுத்திருக்கேன், ஒரு 100 கிராம் எண்ணெய் எடுத்திருக்கேன். நெய்யும் எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு சர்க்கரை போட்டு கொஞ்சம் தூள் மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் நெய் ஊற்றிப்போம். நெய் ஊற்றினோடனே நம்ம முந்திரி போட்டு நம்ம வறுக்கணும். மிதமான சூட்டு வச்சுக்கோங்க. மிதமான சூடில் வச்சுருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் நல்லா லேசாக வறுத்து லேசாக பொன்னிறமானோடனே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து திராட்சையை நம்ம வறுத்துக்கலாம். திராட்சையை போட்டுட்டு லேசாக கொஞ்சம் பலூன் மாதிரி வந்தோடனே இந்த திராட்சையை நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த நெய்லேயே கொஞ்சம் அந்த இருந்த கப்பில் இருந்த எண்ணெயை நல்லா ஊற்றிக்கோங்க. லேசாக சூடானோடனே நம்ம இப்போ இந்த ரவையை போட போகிறோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றினா அப்படின்னா தான் வந்து இந்த ரவை நல்லா வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்து கல்யாண வீட்டில் செய்கிற கேசரி மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ரவை வந்து நல்ல பதத்துக்கு வரும். அப்போ தான் நல்லா இந்த ரவையை கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க, நல்ல பதத்துக்கு வந்துடும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் வரும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கல்யாண வீட்டிலலாம் போனால் எப்படி இருக்குது, அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த கேசரி. இது பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலரே மாறி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி. அப்புறம் நம்ம இந்த ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி அளவு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. கட்டியே படாது, ஏன்னா நம்ம நெய்யில் வறுத்ததால் ரவை வந்து உதிரி உதிரியாக தான் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி நம்ம ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றினோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். இப்போ இந்த சூடுலேயே வந்து சுடு தண்ணி ஊற்றுந்தா அப்படின்னாலே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஒரு கப் சர்க்கரையை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, நல்லா கலரி கொடுங்க. இப்போ அது ஃபுல்லாகவே நல்லா இதுவாகும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இப்போது நம்ம கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதான் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிருக்கேன். இந்த எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிருக்கேன்.
போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலரி எடுத்தால் கேசரி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நெய் மேலே கொஞ்சோண்டு விட்டாச்சு. அடுத்தது முந்திரி திராட்சையும் போட்டு கலக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கல்யாண வீட்டு கேசரி வந்து நமக்கு தயாராகிடுச்சு.